வணக்கம், நான் உங்கள் ஹரிகரன். இன்னைக்கு THE ONNUPURAM SILKS, நம்ம THE ONNUPURAM SILKS அவர்கள் நம்ம இன்னைக்கு நம்ம வெரைட்டி வெரைட்டி சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக வந்திருக்கிறது. நம்ம கையில் குரூப் சாரீஸ், வெரைட்டி சாரீஸ், எவ்வளோவே சாரீஸ் இருக்குது. ஆரணி பட்டு சேலைகள் நம்ம இப்போ பார்க்க போகிறது. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஒன்னுபுரம் சில்க்ஸ்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம ஒன்னுபுரம் சில்க்ஸில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா ஆரணி பட்டு சேலைகள். இந்த ஆரணி சேலைகளில் பார்த்திங்கன்னா எல்லோரும் ரெகுலராக உங்களுக்கு ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கிற டிசைன்ஸ்லேயே இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த டிசைன்ஸு, இந்த டிசைன் என்ன டிசைன்ஸ்னால் ஜரி கட்டம். ஓகேங்களா? ஜரி கட்டம் டிசைன் பாருங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் வந்து ரொம்ப மின்னும். அப்படியே ரிசப்ஷன் டைமில் கட்டினீங்கன்னா இந்த சேலைங்கள்லாம் உங்களுக்கு அப்படியே மின்னும். ஜரிகை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இது உடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரிகையில் கட்டம் வந்துடும், சின்ன சின்ன கட்டம். அவ்வளோ பிரமாதமான சேலைகள் இது. ஓகேங்களா? புதுசாக நம்ம தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், பாருங்கள் நல்லா. அப்புறமா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் தான் இப்போ கையில் இருக்குது. ஓகேங்களா? தறி ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு ரெகுலராக கலர்ஸு எப்பவுமே கிடைக்கும். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாளைக்குலேருந்து உங்களுக்கு கலர்ஸ் எவ்வளோ வேணாலும் நான் அனுப்பி விட்றேன். பல்க் குவான்டிட்டி கூட நம்ம ஆர்டர் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம நெஞ்சு கொடுக்கலாம், யூனிஃபார்ம் ஆர்டர் கூட. இப்போ பாருங்கள், உடல் காமிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு முந்தி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோடு வந்துடும். ஓகேங்களா? நடுவில் வந்து இந்த ஜரி டிசைன்ஸ் வந்துடும். ஓகேங்களா? இது முந்தி. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். ஜஸ்ட் பாருங்கள், ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ உடல் பாருங்கள், உடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் வரும். எப்படி சொல்கிறது, அப்படி மின்னும் ஜரிகை. இது பாருங்கள், ரொம்ப க்ளோஸ் வியூவில் பாருங்கள். ஜரிகைலாம் வந்து உங்களுக்கு மின்னும் அப்படியே. ஓகேங்களா? ரிசப்ஷன்லாம் கட்டினீங்கன்னா பார்டர் இது சின்ன பார்டர் தான். ஓகேங்களா? இவ்வளோ தான் பார்டர், சின்ன பார்டரு, டபுள் வார்ப்பு. நல்லா சூப்பராக இருக்கும். பட்டு சேலை மாதிரி இருக்கும், ஆனால் பட்டு சேலை இல்லை. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 699 ருபீஸ். ஓகே, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.